Chinnasalem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Thaipusam. இந்த Thaipusam அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி ரெண்டாவது மாதம், அதாவது பிப்ரவரி பதினொன்றில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. Thaipusam அப்படின்னாவே தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் அன்னைக்கு பௌர்ணமி வர்றதும் சேர்ந்து எடுக்கிறது தான் தைப்பூச திருநாள் அப்படின்றது. இது வந்து முருகருக்கு உகந்த நாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இது பார்த்தீங்கன்னா சூரனை வதை பண்ணுறதுக்காக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலேருந்து தோன்றியவர் தான் நம்ம முருகப்பெருமான். இது கார்த்திகை பெண்கள் வளர்த்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அறுவரையும் ஒருவராக ஆக்கி அம்மன் வந்து ஒரு நாண வேலை கொடுக்குறாங்க சூரரை வதை பண்ணுறதுக்காக. அந்த நாண வேலை கொடுத்த இடம் அப்படின்றது வந்து நம்ம பழனி திருத்தலத்தை சொல்கிறாங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தைப்பூசத்துக்கான ஒரு விசேஷமான இடம் அப்படின்னா அது வந்து பழனியாக தான் இருக்கும். முருகருடைய எல்லா அருளும் பெற வேண்டி நம்ம வந்து தைப்பூச திருநாளை கொண்டாடலாம். நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு வசதி வாய்ப்புகளோ, அதாவது உங்களுக்கு போக வர வசதி வாய்ப்புகளோ மற்ற விஷயங்களோ இருந்தால் நீங்கள் பழனிக்கும் போகலாம், திருச்செந்தூரும் போகலாம், அறுபடை வீடுகளுக்கு எதுக்கு வேணாலும் போகலாம். நம்ம வள்ளலார் வடலூர் வள்ளலார் இடத்துலையும் செய்கிறாங்க. இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகனுக்கு காவடி எடுத்து வழிபாடு பண்ணி அவருடைய நாமத்தை வாயார பாடிட்டு நம்ம அவருடைய அருளை வாங்கினோம்னா சகலவித தோஷங்களும் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பை முருகர் தான் கொடுப்பாரு. நம்மளுடைய தமிழ் கடவுள் முழு முதற் சித்தர் அவர் தான். இது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிவினையாக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், செவ்வாய் தோஷங்களாக இருக்கலாம், ராகு கேது தோஷங்களாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம், சில பேருக்கு தொழில் தடை இருந்திருக்கலாம், சில பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கலாம், நல்ல வீடு கிடைக்காம இருந்திருக்கலாம், நல்ல ஒரு நிலம் வாங்கணும்னு நினச்சிருக்கோம், நம்ம ஒரு விவசாயம் பண்ணி பொழைக்கலான் இருக்கோம், நமக்கு ஒரு நிலம் இல்லையே அப்படின்னு நிலம் வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கலாம். எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நடைமுறையில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர் முதல் கடவுள் நம்ம முருகப்பெருமான் தான். அந்த தைப்பூசத்தன்னைக்கு அவரை காவடி எடுத்து வழிபாடு பண்ணி தீபம் ஏற்றி அவரை அவருடைய நாமத்தை வாயார மனசார நெஞ்சார கும்பிட்டோம்னா நம்மளுக்கு சகலவித சந்தோஷங்களையும் ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் கொடுப்பாரு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லேயும் அன்னதானங்கள் கொடுப்பாங்க. ஒருத்தங்க வந்து எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சாப்பாடு அப்படின்றது வந்து வயிறார சாப்பிட்டு அவங்க மனமாற நல்லாருமா அப்படின்னு வாழ்த்துனாங்கனாவே கோடி புண்ணியம் நமக்கு. அப்போ அந்த திருநாள் அன்னைக்கு நம்மளால் முடிஞ்சவங்க ஒரு சில பேருக்கு ஒரு சில அன்னதானங்கள் மாதிரியும் கொடுக்கலாம்.
சில இடங்கள்ல கோவில்லையும் கொடுக்குறாங்க, சில இடங்கள்ல அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வீட்லேயும் செய்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவில்களுக்கு யாத்திரையாகவும் போவாங்க. குறிப்பிட்ட ஒரு ஒரு மண்டல விரதம் அப்படின்ற மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்கும் விரதம் இருந்து தைப்பூசத்தையும் அன்னைக்கு வந்து முடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எது எப்படியோ உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு வீட்டில் சாதாரணமாக ஒரு சின்ன படையல் மாதிரி வச்சாவது அந்த முருகரை நினச்சி நீங்கள் வந்து கும்பிட்டு அவருடைய அருளோட நீங்கள் வந்து எல்லாவித செல்வங்களும் சகல தோஷங்களையும் நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பிலையும் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து செல்வ வளங்களையும் பெறலாம். அவங்கள மனதார மகிழ்ச்சியோடு கொண்டாடினீங்கனாவே உங்களுக்கு எல்லாவித செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த தைப்பூசத்தை மறக்காமல் முருகப்பெருமானை நினச்சி வழிபடணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.